அண்ணா வணக்கம். அண்ணா அப்படியே உங்களை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் இருக்கோம்.
ஓகேண்ணா.
திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லோ பட்ஜெட்டும் இருக்குது, சடான் டைப்பில் லோ பட்ஜெட் கேட்டாங்க, எல்லாருமே கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அவங்களுக்காகவே நம்ம சேனலில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டி பாருங்கள், ஒரு 6 வண்டி பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
சடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில்.
ஓகே. ஹோண்டா.
இந்த வண்டி பாருங்கள், 2003 ஒரு Honda City.
Okay, fancy number 63 63.
ஆமாம், 2 ஓனர். இந்த வண்டி நீங்கள் ஹோண்டா சிட்டி எங்கே வேணாலும் பாருங்கள், 1.60 1.70 குறைஞ்ச வண்டி கிடையாது.
ஓகேங்க.
நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1,28,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
1,28,000 பெட்ரோல் வேரியண்ட்டு.
ஒரு சடான் டைப்பில் 1,20,000 நம்ம இந்த வண்டியை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஹோண்டா சிட்டி எங்கேயுமே அதான் இல்லை, எங்கேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள், எங்கே வேணாலும் நம்ம ரேட்டு தர மாட்டாங்க.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குற வண்டி விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா பக்கமும் நீங்கள் விசிட் பார்த்துருப்பீங்க. நம்ம கன்சல்டிங் வாங்க, 4 கன்சல்டிங் நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு இந்த ரேட்டுக்கு எங்கேயாவது தர்றாங்களா பாருங்கள்.
ஓகே.
நம்ம கன்சல்டிங் வந்து பாருங்கள், வண்டி எடுக்காம போக மாட்டீங்க. ஏன்னா ஒரு மக்கள் தகுந்த மாதிரி நம்ம வண்டி வச்சிருப்போம். மக்கள் என்ன நிலைமை இருக்காங்களோ அந்த நிலைமை தகுந்த மாதிரி வண்டி நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எல்லாருடைய மக்களுமே எங்களுக்காக உங்களுக்காகவே ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வாங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்துலாம். இந்த வண்டியை பாருங்கள், 2007 ஒரு எஸ்டிஎம் சடான் டைப்பு.
ஓகே. ஓகேண்ணா.
இந்த வண்டிலாம் நீங்கள் மார்க்கெட்டில் உண்மையிலே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1,40,000 1.50 கொஞ்சம் வண்டி கிடையாது.
ஓகேங்க.
எங்கே வேணாலும் சர்ச் பண்ணுங்கள், OLX, Facebook, trucker எல்லா பக்கம் பாருங்கள்.
ஓகே.
வண்டி அந்த குவாலிட்டியாக இருக்கும். வண்டி எல்லாம் FC live,
FC live.
FC லைவில் இருக்கும்.
ஓகேண்ணா.
அருமையாக இருக்கும் வண்டி.
ஓகே. இன்டீரியர்லாம் நல்லா பக்காவாக இருக்குது.
எல்பிஜி எண்டாஸோட.
எல்பிஜி என்டாஸோட.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் அதே 1.40 வரைக்கும் போகுது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே, நம்ம ஐஸ்வர்யம் காசில் இந்த
ஐஸ்வர்யம் காசு கோட் பண்ண ப்ரைஸ் வெறும் 98,000 ரூபா.
வெறும் 98,000 ரூபா.
98,000. இது மார்க்கெட்டில் 1.40 வரைக்கும் போகுது. அதான் சொல்ல ரேட்டு பூரா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் போடுறோம்.
ஓகே.
ரொம்ப பார்க்கிங் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகசல் பண்ணி தரலாம்.
ஓகே.
அந்த சின்ன நெகசல் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கம் வாங்குற கமிஷனில் ஒரு கமிஷன்லாம் ஏதோ ஒன்று பண்ணி தர முடியும்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம கமிஷன் பேசிக்கு தான் பண்ணுறோம். உங்கள்கிட்ட வண்டி விற்கணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட கொண்டு வந்து விடலாம். அதே மாதிரி பைக் வச்சிருக்கீங்கன்னு கொண்டு கார் வேணும்னா மாற்றி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஐஸ்வர்யம் கார்ஸில் வந்து நேரம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து விசிட் யார் சொல்லி கேட்காதீங்க, என்னையுமே நீங்கள் நம்பாதீங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள், எப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே.
வாங்க அடுத்த வண்டி வாங்க. எஸ்டி பின்னாடி ஒரு எஸ்டி பாருங்க
இன்னொரு எஸ்டிஎம் இருக்குது.
இருக்கு.
ஓகேண்ணா. அப்படியே இந்த எஸ்டிஎம் எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
இது 2007 தான். இது 2007, 2 ஓனர்.
2007.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேங்க.
இதில் என்ன மைனஸ் பார்த்தா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை,
ஓகே, நம்ம எல்லாமே சொல்லியே கொடுத்துட்றோம்.
சொல்லியே கொடுக்கலாம். இது வேணும்னா எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகே, எக்ஸ்ட்ரா பே பண்ணாங்கன்னா?
அவங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணாங்கன்னா எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் அதுவும் இல்லை, மார்க்கெட்டில் நீங்கள் எஸ்டி 1.40, 2007 1.40 1.50 போயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இதுவுமே ஒரு இதுக்கு சின்ன நெகசம் பண்ணிக்கலாம். ஏன்னா எஃப்சி இல்லாதனால ஒரு 5 ரூபா டிஃபரன்ஸ் பண்ணிக்கலாம்.
சின்ன நெகோசியபிள். ஓகே.
93 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
93 இருக்குது.
93 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
ஓகே.
வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. நம்மள மாதிரி எங்கேயும் வண்டி தர மாட்டாங்க.
எல்லா பக்கம் கம்பேர் பண்ணி கூட நம்ம வந்து இங்கே எடுத்துக்கலாம்.
எல்லா பக்கம் கம்பேர் பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
ஐஸ்வர்யம் காசுக்கு வாங்க. ஆனால் ஐஸ்வர்யம் காசுக்கு வந்தால் ஒரு என்னுடைய மக்களுக்கு பூரா கம்பல்சரி வண்டி எடுக்கலாம். வாங்க, அடுத்து ஒரு இண்டிகோ ஒன்று பார்த்துடலாம்.
ஓகேண்ணா. இண்டிகோ. ஓகே, கோல்டு கலர் ஒரு இண்டிகோ.
ஆமாம், இதுவுமே 2007 3 ஓனர்.
ஓகே.
இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.10 1.15 வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 ரூபாய்க்கு.
ஓகே.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 88 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துலாம். சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும்.
ஓகேங்க.
இந்த வண்டியுமே இது பிக்சல் பெரிய கிடையாது. சின்ன நகசல் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்மளோட கொடுக்குற வண்டி சடான் டைப்லேருந்து சின்ன வண்டிலேருந்து எல்லாமே அருமையாக கொடுப்போம். இது போக வண்டி பிடிக்கலாம்னு வேறு வண்டி நீங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய 60 வண்டிக்கு மேலே நிற்கிது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்து ஒரு கொண்டா சிட்டியை பார்த்துலாம்.
ஹோண்டா சிட்டி. அடுத்த ஒரு செடான்.
நான் அடுத்து சொன்னாங்க 2002 மாடல்,
ஓகே, 10 10, ஒரு ஃபேன்சி நம்பர்.
ஃபேன்சி நம்பர். ஆமாங்க, எஃப்சி லைவ் வண்டி.
ஓகேண்ணா. ஓகேங்க.
இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி 1.28 தான் கோட் பண்ணுறோம்.
ஓகே.
4 டயர் அலாய்லாம் போட்டுருப்பாங்க. அலாய் எக்ஸ்ட்ரா போட்டுருப்பாங்க.
ஓகே, அலாய் எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. எக்ஸ்ட்ரா லைட் வச்சுருக்காங்க.
எக்ஸ்ட்ரா போட்டு டயருமே புதுசாக இருக்கும். ஆமாம், டயரும் புதுசாக இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியிலுமே 1.28 கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகசல் பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணித்தரேன்.
ஓகே.
ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வண்டியை பார்த்தலாம்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்குறோண்ணா?
ஆனால் ஒரு பிஎன்டபிள்யூக்கு ஒரு ஈக்குவலான வண்டி. அதாவது பிஎன்டபிள்யூ அடிக்கிறதுக்காக இந்த வண்டி போட்டாங்க.
ஓகே. ஓகே. உண்டாய்.
பிஎன்டபிள்யூ என்னென்ன வேரியண்ட் வருமோ அத்தனை வேரியண்ட் இதில் வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
AC, power steering, power window, alloy wheel, central lock எல்லாமே இதில் வந்துடும்.
ஓகேங்க. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ரூப், சன்ரூப், ஏசி மேலே சன்ரூப் மட்டும் வராது மேலே.
ஓகே.
ஹூண்டாயில் எலன்ட்ரா.
எலன்ட்ரா. ஓகே.
இது அதாவது ஒரு பிஎன்டபிள்யூ காரை யூஸ் பண்ணுறதுக்காக அந்த வண்டி போட்டாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க.
ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டியாக இருக்கும்.
ஓகே.
சீட் கவர்லாம் அருமையாக இருக்கும். 4 டயர் அலாய்ஸ் போட்டுருப்பாங்க. அவங்க எல்லா ஆப்ஷனுமே வரும் இதில்.
ஓகேண்ணா.
ஒரு டீசல் வேரியண்ட்டு.
Diesel variant.
இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே 1.90 2 ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி இன்னைக்கு இல்லை.
ஓகேங்க.
எங்கே வேணாலும் பார்த்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பிஎன்டபிள்யூ, அதான் பிஎன்டபிள்யூ ஓட்டுற கனவுல இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வண்டி அவங்களுக்கு ஒரு நான் எப்படின்னு சொல்ல போனால் பிஎன்டபிள்யூக்கு இந்த வண்டி அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
வண்டி நம்ம ஃபேன்சி நம்ம 96 96.
ஓகேண்ணா, ஒரு ஃபேன்சி நம்பரில்.
இந்த வண்டி நீ அறிஞ்ச மார்க்கெட்டில் கோட் பண்ண ப்ரைஸில் வேறு.
ஓகேண்ணா.
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,48,000 கோட் பண்ணுறோம்.
ஓகே.
இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்சளவு சின்ன நக்சல் பண்ணி கொடுக்கலாம்.
சின்ன நெகோஷியபிள்.
நம்ம கொடுக்குற ஐஸ்வர்யம் காசு பொறுத்தவரை கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
முடிஞ்சாலும் ஐஸ்வர்யம் காசு வாங்க, ஐஸ்வர்யமாக இருப்பீங்க. முடிஞ்சாலும் நேரில் வாங்க. வேறு இடத்துல கம்பேர் பண்ணிட்டு வாங்க.
ஓகேண்ணா.
வேறு கன்சல்டிங்கில் இந்த வண்டி என்ன மார்க்கெட்டில் போட்டிருக்காங்க, ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, டக்கர் எல்லாமே பார்த்துட்டு வாங்க. கம்பல்சரி நம்ம ஆஃபீஸில் வந்தால் வண்டி எடுக்காமல் போக மாட்டீங்க. ஏன்னா அந்த கொடுக்குற விலையும் அந்த அளவுக்கு இருக்கும். ஐஸ்வர்யம் காசு உங்களுக்காகவே ஐஸ்வர்யம் காசு முடிஞ்சளவுக்கு வாங்க. இன்னும் அடுத்த விலையை பெஸ்ட்டாக தரேன் பாருங்க.
ஓகே. ஓகே, நெக்ஸ்ட் என்ன காருங்கண்ணா?
இது 2010 ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி.
ஓகே. ஓகே.
வண்டி குவாலிட்டியும் மகேந்திராவில் நல்லா நல்லா இருக்கும் பாருங்க வண்டி, அருமையாக இருக்கும். இது ரப்பிங் பாலிஷ் மட்டும் போடணும் இந்த வண்டியில்.
ஓகே.
இது அது மட்டும் கிடையாது.
ஓகே, இன்டீரியர் நல்லாவே இருக்குங்களாண்ணா?
இன்டீரியர் அருமையாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. அது ரப்பிங் பாலிஷ் இல்லை மழை இருந்ததுனால ரப்பிங் பாலிஷ் மட்டும் போடணும்.
ஓகே. ரஃபிங் பாலிஷ் மட்டும் போடணும்.
வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே, ரெண்டு எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க.
ரப்பிங் பாலிஷ் மட்டும் கொஞ்சம் வேலை அவங்க எக்ஸ்ட்ரா லைட் போட்டுருப்பாங்க, எக்ஸ்ட்ரா இது லைட் போட்டுருப்பாங்க.
ஓகேண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2 ரூபா அந்தளவுக்கு போயிட்டுருக்கு.
ஓகேங்க.
நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,78,000 ரூபா. இது பிக்சடு தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, அனுசரித்து கொடுத்தலாம். இது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா பைக் வச்சுருக்கீங்களா, நேராக ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது போக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வண்டி எந்த வகை காராக இருந்தாலும் இதே ஐஸ்வர்யம் கார்ஸ் தமிழ்நாட்டில் யாருமே செய்ய முடியாத வேலையை நம்ம செய்வோம்.
ஓகே. ஓகே.
எக்ஸ்சேஞ்சு கொடுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் வண்டியை வாரி சேல் பண்ணி கொடுக்கணுமா, தமிழ்நாட்டில் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்கள்.
ஓகே.
மார்க்கெட்டில் என்ன விலை போகுதோ அந்தளவுக்கு கஸ்டமர், எனக்கு கஸ்டமரும் முக்கியம்தான். அதான் ஐஸ்வர்யம் கார்ஸே உங்களுக்காக தான். அதான் முடிஞ்ச அளவுக்கு ஏழை மக்களுக்காக ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. அதுக்கடுத்து ஏழை மக்களுக்கு ஒரு வண்டி கொடுக்க பாருங்க.
ஓகே.
2005 இண்டிகோ,
இண்டிகோ. ஓகேண்ணா. ஒரு கோல்டு கலர் பார்த்தோம்.
ஒரு சனா டைப் Silver grey.
Okay.
இந்த வண்டியில் நீ எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க.
ஓகேண்ணா.
2005 இண்டிகோ வந்து எங்கேயுமே ஒரு 1 1.25 குறைந்து தர மாட்டாங்க.
ஓகேண்ணா. நம்ம ஐஸ்வர்யம் காசில் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோம்?
நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரண்டுருவீங்க. அந்த அளவுக்கு நம்ம கொடுப்போம்.
ஓகே, இன்டீரியர் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஓகே, நம்ம ஐஸ்வர்யம் காசில் என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோங்கண்ணா?
ஏன்னா இந்த வண்டி வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனது ஒரு 3 நாள் ஆஃபர்.
ஓகேண்ணா.
இந்த வண்டிக்கு மட்டும் ஒரு 58,000 கொடுத்துடலாம்.
ஓகே.
3 நாளைக்கு ஆஃபருக்கா.
58,000க்கு. ஓகே.
வீடியோ ரிலீஸ்லேருந்து ஒரு 3 நாளுக்கு பார்த்து வந்து 58,000 ரூபா. அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா விலை மாறுபடும்.
ஓகேண்ணா.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வாங்க.
ஓகே.
நம்மளோட ஆஃபர் அதிகமாக இருக்கும். ஸ்க்ரீன் நம்பர் வந்துக்கிட்டு இருக்கும். ஸ்க்ரீன் நம்பரை கால் பண்ணி நீங்கள் பேசலாம். அடுத்த வீடியோக்கு வரும் வரை நன்றி, வணக்கம்.